Welcome to P L Raj I A S I P S Academy. P L Raj அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு,
தமிழ்நாட்டை பின்னுக்கு தள்ளி இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக உருவெடுத்துள்ளது உத்தரபிரதேசம். முதலீடு மற்றும் பங்குச்சந்தை தொடர்பான போக்குகளை கண்காணித்து வரும் S O I C dot in என்ற இணையதளம் ஜி டி பி பங்களிப்பு அடிப்படையில் இந்திய மாநிலங்களை பட்டியலிட்டுள்ளது. அதன்படி பதினைந்து புள்ளி ஏழு சதவீதம் ஜி டி பி பங்களிப்பை கொண்டு மகாராஷ்டிரா முதல் இடத்திலும், ஒன்பது புள்ளி இரண்டு பங்களிப்பை கொண்டு உத்தரபிரதேசம் இரண்டாவது இடத்திலும் உள்ளன. தமிழ்நாடு ஒன்பது புள்ளி ஒன்று சதவீதம், குஜராத் எட்டு புள்ளி இரண்டு சதவீதம், மேற்கு வங்காளம் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் ஆகிய மாநிலங்கள் முறையே மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடத்தில் உள்ளன. மேலும் தொழில் தொடங்குவதற்கு ஏற்ற மாநிலங்களின் பட்டியலில் பதினான்காவது இடத்தில் இருந்த உத்தரபிரதேசம் தற்போது இரண்டாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளதாக அம்மாநில அரசு செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இதற்கு முன்பு மொத்த உள்நாட்டு உற்பத்தி பங்களிப்பு அடிப்படையில் மகாராஷ்டிரா முதல் இடத்திலும், தமிழ்நாடு இரண்டாவது இடத்திலும், உத்தரபிரதேசம் ஐந்தாவது இடத்திலும் இருந்தது குறிப்பிடத்தக்கது.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.